பூஜை என்றால் என்ன? ஒரு சமயம் ஸ்ரீ kanchi maha periyava தஞ்சை மாவட்டத்தில் யாத்திரை சென்ற போது குடவாசலிலிருந்து கொரடாச்சேரிக்கு சென்று கொண்டிருந்தார். செல்லும் வழியில் திருக்களம்பூர் என்ற பாடல் பெற்ற சிவஸ்தலத்திற்கு கிழக்கே சாலை ஓரத்தில் அந்த சுற்றுப்புறத்தைச் சேர்ந்த ஹரிஜன மக்கள் யாவரும் ஸ்ரீ maha periyava சுவாமிகளை தரிசிப்பதற்காக குழுமியிருந்தனர். அப்படி கூடியிருந்த அம்மக்கள் தங்கள் பகுதியில் வசூல் செய்த சிறு தொகையுடன் பழம் மற்றும் பலவிதமான பூக்கள் முதலியவற்றையும் ஸ்ரீ மகா சுவாமிகளுக்கு சமர்ப்பிப்பதற்காக காத்துக் கொண்டிருந்தனர். sri maha periyava அவர்கள் அனைவரையும் ஆசிர்வதித்தார். அந்த எளிய மக்கள் தமக்கு சமர்ப்பித்த காணிக்கையை மனமுவந்து ஏற்றுக்கொண்டார். அவர்கள் அளித்த பொருட்களை பார்த்து வியந்தார். உடனடியாக விடத்திலேயே அவர்கள் யாவருக்கும் வேஷ்டி புடவைகள் வாங்கி வர தம்முடன் வந்திருந்த காஞ்சி மடத்தின் சிப்பந்திகளுக்கு உத்தரவிட்டார். periyavaa சொன்னபோது வேஷ்டி புடவைகள் வாங்க உள்ளூரில் கடைகள் கிடையாது. அதனால் மடத்தின் சிப்பந்திகள் குடவாசலுக்கு சென்றனர். சென்றவர்கள் திரும்பி வர அதிக நேரமாகுமே. அவர்கள் வந்த பிறகு வாங்கி வந்த வேஷ்டி புடவைகளை அப்பகுதி மக்களுக்கு விநியோகம் செய்துவிட்டு maha periyava அடுத்த முகாமுக்கு சென்று பூஜை முடிப்பதென்றால் அந்தி நேரமாகிவிடுமே. periyavaa அதன் பிறகுதானே ஆகாரம் கொள்வார்கள். periyavaவுடன் வந்திருந்த மற்றவர்கள் இப்படி எண்ணமிட்டுக் கொண்டிருந்தனர். ஆனால் periyavaa இதை பற்றியெல்லாம் துளியும் எண்ணியதாக தெரியவில்லை. அவர் தம்மை தரிசிப்பதற்காக வந்திருந்தவர்களுடன் அன்போடு பேசிக் கொண்டிருந்தார். மாலை நேரத்தில் புடவை வேஷ்டிகள் அவ்விடம் வந்து சேர்ந்தன. அவைகளை தம்மை காண வந்தவர்களுக்கு விநியோகம் செய்தார் periyavaa. அந்த ஏழை மக்கள் தங்களுக்கு periyavaa அளித்த புடவை வேஷ்டிகளை ஆனந்தத்துடன் பெற்றுக்கொண்டனர். மற்றவர்களுக்கு கொடுப்பதில்தான் எத்தனை சுகம்! ஆனந்தத்தின் எல்லைக்கே சென்றார் periyavaa. பூஜைக்கு நேரமாகிவிட்டது என்றார் காஞ்சி மட சிப்பந்தி ஒருவர். ஸ்ரீ பரமாச்சாரியார் தம்மை சுற்றியிருந்த ஏழை மக்களையெல்லாம் அன்புடன் நோக்கினார். பிறகு தம்மிடம் பூஜையைப் பற்றி நினைவூட்டிய சிப்பந்தியை தமது ஒளிமிகுந்த கண்களால் பார்த்தார். பிறகு மெல்லிய குரலில், பூஜைக்கா நேரமா? இதுதான் பூஜை என்றார். இதற்கு மேலாக ஒரு தத்துவத்தை தம்முடைய வாழ்நாளில் எந்த சாஸ்திரத்திலும் படித்ததில்லை.